Hi guys, welcome back to my channel. So இன்றைக்கி வந்து நான் சூப்பர் எக்ஸைட்டடாக இருக்கேன். என்ன விஷயம்னா, நான் எனக்கு ஒரு என்னோடய ஃபேவரட்டான அனிமல், அதாவது பெட் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கு. என்னன்னா baby squirrels. So ரெண்டு பேபி ஸ்குரல் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தரேன், எப்படி ஃபீட் பண்ணணும். ஆக்சுவலி முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் வளர்க்கணும்னு. நான் வந்து வளர்ப்பேன், இல்லாட்டா வேற யாராவது கேட்பாங்க கொடுத்துருவேன், இல்லாட்டா வேற எங்கேயாவது போகிற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். ஸோ இது வந்து கண்ணு கூட முழிக்கலை. எங்கள் வீட்டில் மேலே எல்லாத்தையும் நாசம் பண்ணி போட்டுட்டு சரிதா சத்தம் போடுது. அதுக்கு இப்போ ஃபீடிங் பண்ணிடலாம். ஸோ ஃபீடிங் பண்ணதுக்கு என்னென்னலாம் தேவை என்றால், ஃபஸ்ட்டு வந்து ஒரு இது வந்து 2.5 ml syringe. So சிரஞ்சான்னு தெரில, கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் தெரில. ஸோ இது வந்து மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும், தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் சொல்கிறேன். இது வந்து உள்ளதுலேயே சின்னது, இதோட சின்னது இருக்குது. அது வந்து சுகர் இதுக்கு போடுவாங்க, அது வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து லைக் நார்மல் சிரஞ்சில் உள்ளதுலேயே சின்னது. ஏன்னா அதோட வாய் வந்து சின்னது, ரொம்ப பெருசு கிடையாது. ஸோ அதை வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு அப்படி தான் ஃபீட் பண்ணுவோம். அண்ட் வந்து மில்க். ஸோ இதில் வந்து மில்க் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சேச்சுரேஷனில் மில்க் தெரியுதா? ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸோ மில்க் வந்து இது வந்து நாங்கள் வந்து மாட்டுப்பால், இது கடையில் வாங்குற பால் கிடையாது, இந்த மாட்டுலேருந்து கறந்து எடுப்பாங்க தெரியுமா, அந்த பால் தான். அதில் வந்து லைட்டாக மைல்டாக வார்ம் பண்ணிக்கிட்டு லைட்டாக கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அது டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா குடிக்கும். ஸோ ஆக்சுவலி இதை வந்து எடுத்தாச்சு. மேலே வந்து இங்கே ஒரு இது ஜூஸ் மிக்சி வச்சுருந்தாங்க. அதில் வந்து பஞ்செல்லாம் கொண்டு வச்சு கூடு கட்டி மிக்சியோட ஒயரை ரெண்டு துண்டாக்கி வச்சிருக்கு. அண்ட் வந்து அதை லைக் தூக்கி தூர போடுறதா பிளான் போட்டிருந்தாங்க. நான் வந்து எடுத்து ரெஸ்கியூ பண்ணுற மாதிரி ரெஸ்கியூ பண்ணி வளர்க்க போகிறேன். ஸோ அதை வந்து இன்னும் ஃபீடே பண்ணல, தான் ஃபர்ஸ்ட் டைம் லைக் உங்கள்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஃபீட் பண்ண போகிறேன். எப்படி லைக் ரெஸ்பாண்ட் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் குடிக்க போது சிலது குடிக்காது, அடுத்த ஒரு நாள் கழித்து குடிக்கும். சிலது வந்து ஃபஸ்ட்டே பசிச்சுன்னா குடிச்சிடும். ஸோ வந்து இதை வந்து ஃபீட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு சின்ன கிளாத்தும் வச்சுக்கோங்க. ஸோ அதாவது வாந்தி மாதிரி லைக் எக்ஸஸாக வாயில் போச்சு இல்லைடா பாடி வெட் ஆகிட்டுனா அதை வைப் பண்ணுறதுக்கு க்ளோத். ஸோ இப்போ வந்து நான் இப்படி வச்சு ஃபீட் பண்ண முடியுமான்னு தெரில, கேமரா கிளியராக இருக்குமான்னு இருக்கும். ஆமாம், இல்லாட்டா நான் கேமராவை திருப்ப வேண்டியதாக பிளான் போட்டிருந்தேன். இல்லை இல்லை. ஸோ ஆக்சுவலி இப்போ ஒரு மணியில் எடுக்கலாம். ஸோ அது கத்துது.
அது ஏதோ நான் ஏதோ அதை கிட்னாப் பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு கத்துது. ஆனால் செம க்யூட்டாக இருக்குங்க பாருங்கள், கண்ணு கூட திறக்கலை. ஸோ மில்க் எடுத்துக்கிட்டு ஸோ இதில் எடுத்தாச்சு. இப்போ வந்து அதை ஃபீட் பண்ணலாங்க பாருங்க. வாயை திறங்கோ, வாயை திறங்கோ. குடிக்குதுங்க பாருங்க, தெரியுதா? குடிக்கிறது தெரியுதா? ஆக்சுவலி வாய் லைட்டாக குடிக்கு. ஸோ நீங்கள் அந்த வாயை வச்சு லைட்டாக ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சு வாய்க்குள்ளே அந்த இது போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா குடிக்க போது ஈஸியாக இருக்கும். ஸ்லோவாக பண்ணணும், லைக் ரொம்ப இதை பண்ணக்கூடாது, மைல்டாக பண்ணணும். அப்போ தான் அதுக்கு இதாகும். குடிக்க தெரியுதா? ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஓகே, ஸோ இதை ப்ரெஸ் பண்ண போதும் லைக் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கூடாது, ஸ்லோவாக அப்படி லைக் ஓவர் ட்ராப்பாக போகிற மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். அண்ட் ரொம்ப ஸ்பீடாக ப்ரெஸ் பண்ணால் மூக்குலேருந்து வந்துடும். லைக் அது வின் பைப்பில் போய் மூக்குலேருந்து வாட்டர் வரும். ஸோ ஸ்லோவாக கொடுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரிங்களா? குடிக்க. ஸோ என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு வீடியோ பாதியில் ஆஃப் ஆகிட்டு ஏதோ ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அதில் வந்து என்ன தெரியுதா? ஸோ இதை வாயில் லைட்டாக விட்டுக்கிட்டு அழகாக சாப்பிடுவோம். ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணணும். அப்போ லைக் அதுக்கு ஸோ இது வந்து கண்ணு முழிச்சிட்டுனா, லைக் கண்ணு முழிச்சு உங்கள்கிட்ட இருந்தேன்னா உங்கள்கிட்ட பிரியவே செய்யாது. என்னெல்லாம் விட்டால் கூட போயிட்டு வரும். ஸோ அவங்க ஒழுங்காக ஃபீட் பண்ணணும்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு அதாவது ஃபஸ்ட் ஸ்குரல் வந்து வயிறு நிறைஞ்சிட்டு, ஸோ செகண்ட் ஒன் ஓவராக கத்துது. ஸோ பசியில் கத்துதா இல்லை நான் கையில் தூக்கி வச்சிருக்கேன்னு கத்துதான்னு எனக்கு தெரில. வளர்ந்தப்பறம் தான் கேட்கணும் எதுக்கு கத்துனேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே. இங்க பாருங்க, அழகா குடிக்குது பாருங்க. என் கை மறைக்குதுன்னு நினைக்கிறேன், தெரியுதா? ஸோ நீங்கள் இந்த இதில் பெருவிரல் வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்லோவாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓவராக லைக் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கட்டு. எவ்வளோ ஸ்லோவாக முடியுதோ அவ்வளோ ப்ரெஸ் பண்ணுங்கள். அழகாக குடிக்கிறது, க்யூட்டாக இருக்குது. ஸோ இது ஆக்சுவலி கண்ணு திறக்காத லைக் பேபினால நீங்கள் வந்து 3 ஹவர்ஸ் ஒன்ஸ், ஆமாம் 3 மணிக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஃபீட் பண்ணணும். நான் சின்னதுனால கொஞ்சம் பசி நல்லா எடுக்கும். அதுக்கப்புறம் வளர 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 லைக் மார்னிங், ஆஃப்டர்நூன், நைட்டு, இல்லாட்டா அடுத்து மார்னிங், நைட்டு நல்லா வளர்ந்த பிறகு நீங்கள் ஒன்றுமே கொடுக்க வேணாம், தேடி போய்ட்டு சாப்பிட்டுக்கணும். தக்காளி, கொய்யா, கேரட்டு, வேறு தேங்காய், சாப்பாடு கூட சாப்பிடும். அது லைக் அதுக்கு போதும்னா அது வாயை எடுத்துக்கிடும். நீங்கள் எவ்வளோ தான் ஃபோர்ஸ் பண்ணால் கூட குடிக்காது. ஸோ அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபீட் பண்ண தேவையில்லை. அடுத்து 3 ஹவர்ஸ் கழிச்சு நீங்கள் ஃபீட் பண்ணிங்கன்னா குடிக்கும். ஸோ ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. செம்ம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? வாத்து பலமாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்கலாம். ஸோ இது வளர்ந்த பிறகு வேறு லெவலில் இருக்கும். இது வந்து இந்தியன் ஸ்குரில். ஸோ ஊட்டியில் பார்த்தீங்கன்னா ஜெயண்ட் ஸ்குரில்னு உண்டு, பெருசாக இருக்கும். இன்னும் ஐயாவுக்கு வந்து ஸ்டமக் ஃபில் ஆகலை. இது சிரஞ்சில் வந்து முடிஞ்சு. வா, புரியுது பார்த்தீங்களா?
இப்போ பாத்தீங்க, எடுத்துட்டு இப்போ வாயை. ஸோ இன்னும் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். குடிச்சா குடிக்கணும், அதுக்கு பிறகு குடிக்கலாட்டா அதுக்கு வயிறு நிறைஞ்சிட்டுன்னு அர்த்தம். ஸோ வயிறு நிறையலன்னு குடிச்சிட்டு தான் இருக்குது. வயிறு நிறைஞ்சிட்டு இதை வந்து அப்படி இதை வந்து ஆல்ரெடி காட்டன் வச்சு கூடு மாதிரி கட்டியிருந்து, அதனால தெரியுதா? சரி, காமிக்கிறேன். இந்த காட்டன் ஆக்சுவலி இதை வந்து நான் வீட்டுக்கு டெக்கரேஷனுக்காக வீட்டில் வாங்கி வச்சுருந்தேன். கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் முடிஞ்சு இது கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஏன் இதுலேருந்து திருடி கூடு கட்டி வச்சுருக்கு. ஸோ மோஸ்ட்டாக வந்து தென்னை நார் அதெல்லாம் கொண்டு வந்து வைக்கும். எங்கள் வீட்டிலேருந்தே ஒரு ஆர்டிஃபிஷியல் காட்டன், இது ஆக்சுவலி ஒரிஜினல் காட்டன் இல்லை, அந்த இது சிந்தட்டிக் காட்டன். ஸோ அதை வச்சு கூடு கட்டி டீ போட்டு வச்சுருக்கு. So I'm really so so excited to grow this and happy. So நல்லபடியாக வளர்க்கணும். வளர்த்து வளர்த்து நல்லா டேம் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். So yeah, that's it. இன்னைக்கு ஃபீட் பண்ணியாச்சு. இங்கே என்னது, டெய்லி ஃபீட் பண்ணுறதை எடுத்து போட்டிருந்தா போர் அடிக்கும். ஸோ உங்களுக்கு சொல்லியாச்சு, லைக் இன்கேஸ் உங்களுக்கு அணில் வளர்க்கணும், இல்லாட்டா உங்களுக்கு எங்கேயாவது வந்து மரத்துலேருந்து விழுந்து கிடச்சுன்னா எப்படி ஃபீட் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இப்படி தான் நீங்கள் ஃபீட் பண்ணணும். இதை வந்து நான் பாக்ஸ் அட்டை பெட்டிக்குள்ளே வச்சுருக்கேன். ஸோ இதை சின்னதுனால கடிச்சு, ஆக்சுவலி அணில் வந்து எல்லாத்தையும் கடிச்சிடும். ஸோ நீங்கள் வளர்ந்த அணிலாம் போட்டிங்கன்னா ஓட்டை போட்டு அடுத்த நிமிஷம் இருக்காது. பட் இது வந்து சின்னதுனால பிரச்சனை இல்லை, வளர்ந்தா கூட பிரச்சனை இல்லை. ஸோ உங்கள்கிட்ட லைக் கண்ணு உங்கள் முன்னாடி வச்சும் கண்ணு திறந்துச்சுன்னா உங்கள்கிட்ட தான் இருக்கும், எங்கேயும் போகாது. நீங்கள் விட்டால் கூட போயிட்டு வரும். நீங்கள் வளர்க்குறதுலையும் இருக்குது. லைக் ரொம்ப கூட்டுக்குள்ளே அடைச்சி லைக் வளர்த்துட்டு விட்டிங்கன்னு வைங்களேன், இதான் எஸ்கேப்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடும். நீங்கள் அவ்வளோ இது வளர்க்க போதும் லைக் கூட்டுக்குள்ளே கேஜுக்குள்ளே போட்டு வளர்க்கக்கூடாது. லைக் நார்மலாக வச்சு ஃபீட் பண்ணி கூப்பிட்டு ஏதாவது சவுண்ட் இல்லாட்டா நேம் வச்சிங்கன்னா, நேம் சின்ன வயசுலேருந்தே நேம் அந்த சின்ன இதுலேருந்து கண்ணு திறக்கிறதுலேருந்தே நீங்கள் நேம் வச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு ஃபீட் பண்ணணும். ஃபீட் பண்ண போது இல்லாட்டா விசில், சில பேர் விசில் அடித்து லைக் கூப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ விசில் அப்போ நீங்கள் வந்து ஃபீட் பண்ண போது விசில் அடிக்கணும். ஸோ நீங்கள் ஃபீட் பண்ண போது என்ன லைக் என்ன பண்ணுறீங்களோ அதான் அதுக்கு மெமரியில் ஸ்டோர் ஆகும். அப்போ நீங்கள் வந்து சவுண்ட் கொடுக்க போது ஏதாச்சும் சாப்பாடு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஓடி வரும். மற்றபடி பாசத்துலலாம் ஓடி வராது. ஏதோ கொடுக்க போகிறாங்க அப்படின்னா ட்ரீட். ஸோ அதுக்கு அதுதான். டாக்ஸ் கூட அப்படி தான். நீங்கள் வந்து ட்ரீட் கொடுத்தீங்கன்னா டேம் ஆகும். ஸோ ட்ரீட் கொடுத்து பண்ணுவாங்க. சும்மா லைக் அப்படி பண்ணி இப்படி பண்ணி சொல்லுவாங்க. இப்படி பண்ணி அதாவது பண்ணிச்சுன்னா ட்ரீட் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து இப்படி பண்ணால் அவங்க சொன்னதை பண்ணால் எனக்கு ட்ரீட் கிடைக்கும், அதனால அப்படி பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் ஸ்குவரல்ஸ், எல்லா அனிமல்ஸும் அப்படி தான். அண்ட் வந்து நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன், எல்லா அனிமல்ஸும் லைக் டேம் பண்ணலாம், எல்லா அனிமல்ஸும் டேம் பண்ணலாம், எல்லாமே trustworthy except two animals, அதாவது ஸ்னேக்கும் க்ரொக்கடைல். ஸோ அது வந்து பசிச்சுன்னா நீங்கள் என்னதான் வளர்த்தா கூட பசிச்சுன்னா உங்களை கதம் காலி பண்ணிடும். ஆனால் வந்து மற்ற அனிமல்ஸ் அப்படி இல்லை. நீங்கள் வளர்த்து அதுக்கு ஏதாவது பசிச்சா கூட, லயன்ஸ் கூட அப்படி தான், சின்ன வயசுலேருந்து நீங்கள் வளர்த்து அது பசிச்சா கூட உங்களை ஒன்றும் பண்ணாது. So that's a note today, and thank you so much for watching this video. Subscribe பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாலும் ஷேர் பண்ணுங்கள், and support this channel. Thank you so much. Meet you in next video. Bye bye.